இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். யோபு இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அவர் நமக்கு குறித்ததை நிச்சயமாக நிறைவேற்றுவார். நீங்கள் நினச்சிட்டு தான் இருக்கிறீங்க, எங்கெங்க எனக்கு ஒன்றுமே நிறைவேற மாட்டேனுது, நான் நினைக்கிறதெல்லாம் அப்படியே தோல்வியாக போகுது, தோண்டு போயிட்டுருக்கிறீங்க. அப்படி தானே? என்ன பண்ணாலும் அப்படியே வாய்க்க மாட்டேனுது, எல்லாமே அப்படியே கீழே விழுற மாதிரி இருக்குது. நம்ம நினைக்கிறது ஒன்றாகுது, அங்கே நடக்கிறது வேறையாக இருக்குது. எனக்கு குறித்தது நிச்சயமாக நிறைவேற்றுவார். யோபு அழகாக சொல்கிறார், எனக்கு என்ன குறித்து வைத்திருக்கோ அது கண்டிப்பாக நிறைவேற்றுவார். உங்களுக்கு என்ன ஒரு வேலை வேலை காரியமா, இல்லை படிப்பின் காரியமா, இல்லை வேறு ஏதோ ஒன்று காரியத்தில் திருமணத்தின் காரியமா, இல்லை குழந்தை பாக்கியத்தை குறித்து ஏதோ ஒரு கவலையா, அவர் குறித்ததை நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார். நமக்காக ஒன்று நினச்சி வச்சிருப்பார்ல, அது நிச்சயமாக அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போவாதீங்க. இந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் பிடித்து செபிக்கும் போது கர்த்தர் அப்படியே செய்வார். நீங்கள் அப்படியே எதிர்பாருங்க. ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எனக்கு குறித்திருக்கிறத நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க ஏசப்பா. எனக்காக நீங்கள் என்ன குறித்து வச்சிருக்கிறீங்களோ என் வாழ்க்கையில் அது அப்படியே நடக்கணும். நீங்கள் அற்புதங்கள் அதிசயங்களை எனக்கு காண பண்ண கிருபை செய்ய வேண்டும் என்று நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நீரே பொறுப்பிடும், பாதுகாத்து பலப்படுத்தி கிருபையாக நடத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.